எப்பமோ கடை பண்டம் திங்கணுன்னு தெரியுதாவ. வீட்டில் செஞ்ச பண்டத்தை திங்கன்னா வலி தான் எடுக்கு. அது ரெண்டு பேரும் இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறாவளா? ஆமாம் மல்லிகா, நேரம் வேற ஆயாச்சு. கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னா கேட்காவளா? நேரத்தை வேற கடத்திக்கிட்டே இருக்காவ. இப்போவுமே அடிபிடின்னு தான் ரெண்டு பேர்த்தையும் விரட்டி விட்ருக்கேன். காலையில் நேரத்துக்கு கிளம்புனா நேரத்துக்கு பள்ளியிடத்துக்கு போகலாம். இங்கே அப்படியே நடக்கு. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு 8, 8:30 வரைக்கும் இழுத்து போத்திட்டு தூங்காவ. அதுக்கு பிறகு எழும்புனா இப்படியே அறக்க பறக்க தான் போகணும். பிந்தி போனால் ஸ்கூலில் திட்டுவாவல? அதை எப்படி திட்டாமல் இருப்பாவ? திட்ட தான் செய்வாவ. நல்லா திட்டு வாங்கட்டும், அப்படின்னா தான் நாளைக்கு நேரத்துக்கு எந்திரிச்சு போவேன். மல்லிகா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலையில் மகியப்பா தோட்டத்துக்குன்னு கிளம்புனவளா அவியலுக்கு குடிக்கிறதுக்குன்னு ஒரு வாளியில் கஞ்சி ஊற்றி கொடுத்தேன். மீதி கொஞ்சோண்டு கஞ்சி கிடந்து பார்த்துக்க, அதை பழைய குழம்பு சட்டியில் போட்டு வரசி தின்னுட்டேன். உங்கள் வீட்டில் இன்னைக்கு காலையில் சாப்பாடு என்னது? நேற்றுக்கு இட்லி செஞ்சில்லக்கா, இன்னைக்கு எங்கள் அம்மா தோசை கேட்டவ, நல்லா தோசை தான் செஞ்சு கொடுத்தேன். நானும் இவி ரெண்டுத்துக்கும் தோசை தான் செஞ்சு கொடுத்தேன். வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குக்கா, செஞ்சுட்டு அப்புறமா வரேன். சரி போயிட்டா மல்லிகா, எனக்கும் வீட்டில் சாப்பிட்டு போட்ட பாத்திரம்லாம் அப்படியே கிடக்குது, போய் கழுவுகேன். ஒன்றா ரெண்டா ஏகப்பட்ட வேலை கிடக்குது, ஒன்று ஒன்றா முடிப்போம். இதை வேற கொண்டு வச்சதான் மறந்தே போனேனே. வாளி நிறைய பண்டம் இருக்கும் பட்சத்தில் எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டு திங்காவ. கொஞ்சோண்டு பண்டம் கிடந்துச்சுன்னா தொட்டு கூட பார்க்கறதில்ல. இன்னைக்கு எப்படியாச்சும் இவ்வளோ பண்டத்தை காலி பண்ணி ஆகணும். என்ன பண்ணலாம்? ஆ ஐடியா, வீட்டுக்கு வர வீடெல்லாம் திங்க வச்சிட வேண்டியதான்.
எப்போ பார்த்தாலும் இப்படி அரைச்சிக்கிட்டே இருக்கணும், வேற எப்படி உடம்பு குறைய?
நமக்கு வாய்த்த அடிமை மிகவும் நல்லவர்.
சினிமா சனத்தை அப்புறமா பேசிக்க, முதல்ல இந்த மூடி பிடி.
இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்களா? சேர்ந்தாப்புல உள்ள கொண்டு வச்சிருங்களா?
கஷ்டப்பட்டு இவ்வளோ காயையும் அலைஞ்சு திரிஞ்சு பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த பாரு, என்னாலெல்லாம் இதை உள்ள கொண்டு வைக்க முடியாது. உனக்கு இஷ்டம் இருந்தால் உள்ள கொண்டு வை.
இதை நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் இந்த தட்டை கொஞ்சம் பிடிங்க, நான் உங்களுக்கு உள்ளே போய் ஒரு காப்பி போட்டு கொண்டாரேன்.
எனக்கு ஒன்றும் காப்பி வேண்டாம். நான் இப்போ வர பாதையில் தான் டீ கடையில் டீ குடிச்சிட்டு வாரேன்.
இப்படி டீ கடையில் டீ குடித்தா சம்பாதிக்கிற பைசாவெல்லாம் காலி பண்ணுங்க.
நான் டீ கடையில் டீ குடிக்கிறதுனால தான் பைசாலாம் காலியாகுதோ?
எப்போ பார்த்தாலும் சிங்குச்சா சிங்குச்சா நீல கலர் சிங்குச்சான்னு தான் சேலையை உடுத்துக்கிட்டு தெரியுத. வருஷத்துக்கு 10-15 சேலை எடுக்க அப்போ காலியாவது தெரியலையாங்கோ.
என்னம்மா வருஷம் வருஷம் 10-15 சேலை எடுத்து தர்றது மாதிரி பேசாவ.
நான் எடுத்து தரட்டாலும் நீ எடுக்க தானே செய்த.
போன வருஷம் எடுத்தேன், இந்த வருஷம் அப்படியா மூணே மூணு சேலை தான் எடுத்திருக்கேன்.
இந்த வருஷம் இப்பந்தான் பிறந்திருக்கு, ஒரு மாதம் கூட முடியல, அதுக்குள்ளே உனக்கு 3 சேலை என்ன?
சரி அதை விடுங்க, நீங்கள் டீ கடையில் டீ மட்டும்தானே குடிச்சிருப்பியா? இந்த முறுக்கு தின்னுங்க.
இது போன வருஷம் செஞ்சது தானே.
இப்போ போன தீபாவளிக்கு தான் செஞ்சேன், நல்லா தான் இருக்குது, தின்னுங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ ஏ தின்னு. பண்டத்தை செய்வா கொஞ்சம் குறைச்சி செய்யலாம்ல. ஏதோ கடை வைக்கிறது மாதிரி எக்கச்சக்கம் செய்ய வேண்டியது. போன தீபாவளிக்கு செஞ்சது இந்த தீபாவளி வர வரும். இந்த தீபாவளிக்கு அது கொஞ்சம் குறைச்சி பண்டத்தை செய்.
எனக்கு என்ன வந்துச்சு, கொஞ்சோண்டே செய்கேன். அப்புறம் சூருக்கா பண்ண முடிஞ்சா நான் பொறுப்பு இல்லை.
இப்படியே பேசிட்டு இருந்தா நிறையிறோம். அவன் வேற என்னைய வேலைக்கு உடனே வர சொன்னான்.
மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வருவீங்களா?
அது போன பிறகுதான் தெரியும். நான் போயிட்டு வரேன்.
சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு சொன்ன அன்னைக்கு உடனே வந்துடுங்க. நான் சாப்பாடு ரெடியாக தான் வச்சுருக்கேன், போட்டு தந்துடுவேன்.
சரி சரி, தேவைப்பட்டா வாரேன்.
சாப்பாடு தேவைப்பட்ட வருவாவ, வர்றது வரைக்கும் இதில் இருப்போம், அதுக்கப்புறம் உள்ளே போவோம். இப்போ நம்ம எங்கக்கா போகிறோம்? எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். ஏ சின்ன பொண்ணு மேலே போகிறோம். எங்கே பக்கா? இங்கே பாரு, கோடு மட்டும்தானே தெரியுது, ஒன்றுத்தையும் காணையில். அண்ணா அங்கே தள்ளி பாரு, ராக்கெட் போகுது. தூர தள்ளி போய் எவ்வளோ பெருசாக தெரியுது. நம்ம மட்டும் செத்த நேரத்துக்கு முந்தைய வந்திருந்தா பக்கத்துலேயே பார்த்துருந்துருக்கலாம். இந்த அக்காவை பாரா, நம்ம பின்னாடி வாரமா இல்லைன்னு கூட பார்க்காம போயிட்டுருக்காவ. வா நம்ம ரெண்டு பேரும் பின்னாடி ஓடிப்போம். உன்னை விட நான் தான் ஸ்பீடாக ஓடுவேன். இவ இந்த குட்டை காலை வச்சுட்டே ஸ்பீடாக ஓடுவாளாம். அப்போ எனக்கு இந்த வளர்த்தி காலு ஃபுட்பால் ஆடுறதுக்கும் பரதநாட்டியம் ஆடுறதுக்கும் இருக்கு. மோதி பார்க்கலாமா நீ ஏன் நானானு? மோதி ஒன்றும் பார்க்கண்டா, ஓடி பார்த்தா காணும். இங்கேருந்து எவ்வளோ தூரம் ஓடணும்? நீ பேசாமல் அமெரிக்கா வரைக்கும் ஓடிடு, இந்திய மக்கள் தொகையில் ஒன்று குறைஞ்சிரும். ரொம்ப தான் ஆசை, அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது. இங்கேருந்து அக்கா வீடு வரைக்கும் ஓடுவோம். அங்கே யார் ஃபஸ்ட்டு போய் சேருவோமோ அவிய தான் ஜெயிச்சதா அர்த்தம். போட்டிக்கு தயாரா? பேச்சை குறைச்சிட்டு ஓடி காட்டு. இப்பவுமே சொல்லிட்டேன், குறுக்கு பாதையிலலாம் ஓடக்கூடாது. 1 2 3.
வேண்டான்னா போட்டோம், இதை நானே பார்த்துக்கிட்டேன். வா மல்லிகா, இதெல்லாம் வந்து உட்காரு. எனக்கோ தட்டில் முறுக்கு வச்சு பார்த்துட்டு இருக்கியே. திங்கலாம்னே எடுத்த மல்லிகா, எனக்கு தான் ஒத்தையில் திங்க பிடிக்காத, அதான் வெளியில் கொண்டு வந்து உட்காந்தேன். இந்தா நீயும் கொஞ்சம் எடுத்துக்க. எனக்கு வேண்டாக்கா, இதை நீங்களே சாப்பிடுங்க. எனக்கு யாரையும் பக்கத்தில் வச்சுட்டு கொடுக்காம சாப்பிட்றதுக்கு பிடிக்காது பார்த்துக்க. எனக்காக ஒரு துண்டு முறுக்காத எடுத்துக்கையா? ஐயோக்கா, இந்த முறுக்கு எனக்கு அறவே பிடிக்காது. இந்த முறுக்கு எனக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வேணுமான்னு கேட்கணுமாங்கோ? நீங்கள் கேட்காமலே இதை எடுத்து நான் தின்றுக்க மாட்டேன். விருப்பம் இல்லாததை எங்கே சாப்பிட? என்னடி ஆச்சரியமா இருக்கு, என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு ஒத்தையில வந்திருக்க? அது எங்க கேட்க, அவ்வளோ ரெண்டு பேரும் இப்போதைக்கு வர்றது மாதிரியே தெரியல. எவ்வளோ நேரம் அவளுக்காக பார்த்துட்டு இருக்க, அதான் நான் இங்கே மரமாக வந்துட்டேன். நீ எனக்கா கடையை வைக்க போற? சாக்கு தட்டு நிறைய முறுக்கெல்லாம் வச்சுட்டு இருக்க. உனக்கு இது கொஞ்சம் ஓவர தோணலை? வீடுக்கா வீடு, சாக்கில் என்னக்கா இருக்கு? அதை கேட்கணும். அதை விட்டு புட்டு கடையை வைக்க போகிறேன்னு கேட்கக்கூடாது. இதில் தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்த காய் தான் இருக்குது. காயை கொண்டு வந்தா உள்ளே கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே, எதுக்கு வெளியில் காயை போட்டிருக்க? ஒரு சின்ன திருத்தம், இதை நான் கொண்டு வரல, உங்கள் அத்தான் தான் கொண்டு வந்தார். ஓ, அவியில கொண்டு வந்தவ நீ எனக்கா தட்டில் முறுக்கு வச்சு பார்த்துட்டு இருக்க, திங்க வேண்டியது தானே? அதுக்கு தான் ஆள் கிடைக்காம பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் போய் ஆள் தேடுவோம்ல, கையில் எடுத்து கருக்கு முறுக்குன்னு சவிச்சு திங்க வேண்டியது தானே? ஆமாம், எனக்கு திங்கிறதுக்கு தெரியாது பாரு, சொல்லி தர்றதுக்குன்னு வந்துட்டா. என்னடி இவ்வளோ ரெண்டு பேரும் அறக்க பறக்க ஓடி வராளுவே? நான் தான் முதல்ல வந்தேன். சின்ன பிள்ளைகள் மாதிரி ஓட்ட பந்தயமா வைக்கிய. சின்ன பொண்ணு, நீ தப்பா ஓடி இருந்த. வீட்டில் வேலை வெட்டி இருந்தா ஒழுங்கா இருப்பிய, இல்லைன்னு போய் தான் இந்த ஆட்டம் போடுதிய. என்னமோ நீங்கள் மட்டும்தான் வேலை செய்த மாதிரி பேசுறிய, நாங்களும் வீட்டில் வேலை செய்ய தான் செய்தோம். அப்படி இன்னைக்கு என்ன வேலை தான் செஞ்சேன்னு கொஞ்சம் சொல்லு பார்ப்போம். ஒரு வேலை செஞ்சால் இப்போ உடனே சொல்லலாம், நிறைய வேலை செஞ்சால் எங்கேருந்து சொல்ல? அதுக்கு முதல்ல வீட்டில் வேலை செஞ்சுருக்கணும், அப்படின்னா தான் சொல்ல முடியும். நீங்கள் சொல்லுற மாதிரி ஒன்றும் இல்லை, நான் வீட்டில் நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியாது நீ வேலை செய்கிற லட்சணம். என்னைய குறை சொல்லாமல் வேலையெல்லாம் இருக்க முடியாதே. சின்ன பொண்ணு, நீ சொல்லு, இன்னைக்கு நீ என்ன வேலையெல்லாம் செஞ்சா?
என்னைய கேட்குதியே? எனக்கெல்லாம் அந்த கெட்ட பழக்கம் கிடையாதுக்கோ. எனக்கெல்லாம் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேருந்தே ஹோம்ஒர்க் செய்யதே பிடிக்காது. வேற இப்போ வளர்ந்ததுக்கு பிறவா செய்ய போகிறேன்? எங்கள் அம்மா வீட்டில் ஹோம்ஒர்க்கை எங்கள் அம்மா செய்வாவ. இப்போ நான் இருக்குது என் மாமியார் வீட்டில், இங்கே உள்ள ஹோம்ஒர்க்கெல்லாம் எங்கள் மாமியார் தான் செய்கிறாவ. சின்ன பொண்ணு சொன்னது கேட்டியா? இவளை மாதிரி உண்மையை சொல்ல பழகிக்க. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, நானும் உண்மையை தான் சொன்னேன். காலையிலேருந்து நானும் நிறைய வேலை செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். அப்படி என்ன வேலை தான் செஞ்சேங்கிறத கொஞ்சம் சொல்லு பார்ப்போம். என்ன பாருங்கக்கா, நான் இன்னைக்கு ஒன்று ரெண்டு வேலையில் ஏகப்பட்ட வேலை செஞ்சுருக்கேன் தெரியுமா? தெரியும் தெரியும், உன் லட்சணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவளை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானேக்கா. இப்போ அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? இதை அப்புறமா கூட பார்த்துக்கிடலாம். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க, அது உண்மையா பொய்யான்னு தான் எனக்கு சரியா தெரியல. நீ முதல்ல கேள்விப்பட்டதை சொல்லு, அது உண்மையா பொய்யான்னு நான் சொல்லுவேன். இந்த கோகிலா இருக்காலக்கா, கோகிலா, அவளுக்கு தங்கச்சி யாரையோ கூட்டிகிட்டு ஓடிட்டாளாம். இதை உனக்கு யார் சொன்னா? எனக்கு யார் சொன்னா? ஆ, ஞாபகம் வந்துட்டு, இந்த உமா தான் சொன்னா. நான் நினச்சேன் எப்படியும் இவ தான் சொல்லியிருப்பான்னு. சரியாக தான் இருந்திருக்கு. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, கேள்விப்பட்டதை தான் சொன்னேன். ஏக்கோ, ஒருவேளை உமா சொல்கிறது உண்மையாக இருக்கும்? உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. எதை வச்சுக்க சொல்கிற? நான் காலையில் கூட அந்த பிள்ளைய பார்த்தேன். அந்த பிள்ளையும் பையனும் இப்போ கோகில வீட்டில் தான் இருக்காவ. எங்கள் அத்தை கூட அப்படி தான் சொன்னாவக்கா, கோகில வீட்டில் தான் அந்த பிள்ளை இருக்கான். அப்போ உமா சொன்னது உண்மை தானக்கோ? ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் நடந்தது எதுன்னு முழுசாக தெரியாமல் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இது ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை பிரச்சனை. என்ன நாலு பேரும் பார்த்துட்டு இருக்கே, ஆளுக்கு ஒரு முறுக்கு எடுத்து கடிங்க. ஏக்கா, எனக்கு பல்லு லேசாக கூசுன மாதிரி இருக்கு. நான் இப்போ திங்கலை, அப்புறமா திங்க சரியா? உங்கள் ரெண்டுத்துக்கு எப்படி? எனக்கு இப்போ வேண்டாக்கோ, வயிறு ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வேணா ஒரு கவரில் போட்டுத்தாங்க, நான் வீட்டில் கொண்டு போய் திங்க. இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சின்ன பொண்ணு, நான் இதெல்லாம் ஒரு கவரில் போட்டு தரேன், நீ வீட்டுக்கு கொண்டுட்டு போய் சாப்பிட்டுக்க. இன்னைக்கு என்ன குழம்புக்கா வச்ச? குழம்பு ஒன்றும் வைக்கல, துவையல் தான் அரைச்சேன். ஏக்கா துவையலா? எனக்கு கொஞ்சம் தருவீங்களா? ஏக்கா எனக்கும் கொஞ்சம் துவையல். சரி, எல்லாரும் எந்திரிச்சு உள்ளே வரங்க, யாருக்கெல்லாம் துவையல் வேணுமா எடுத்து தாரேன்.